சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் செயல்களுக்கு இந்த விஷயத்திலும் எந்த விதத்திலும் நான் பொறுப்பல்ல. என்ன நடக்கவிருக்கிறது, அதன் விளைவு என்ன என்பதனை உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாக இறுதி வரை கேள். இந்த நிமிடம் வரை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்திற்கும் உன் சாயப்பாவாகிய நான் பொறுப்பு. ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் செயல்களுக்கு எந்த விதத்திலும் உன் அப்பா நான் பொறுப்பல்ல. அதற்கு முழுக்க முழுக்க யார் காரணம் என்பதை சொல்லவே இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு யார் எந்த கெடுதல் நினைத்தாலும் திரும்ப அவர்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காமல் அவர்களுக்கு கூட நல்லதையே நினைக்கும் உனக்கு இத்தனை காலங்கள் உன் வாழ்க்கையில் வந்து வருத்தங்களும் கண்ணீர்களுமே அதிகமாக உள்ளது. உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது செய்ய ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்கு கெடுதல் நினைக்கவே மறுபக்கம் அதிகமாக இருக்கும் நபர்கள்தான் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். என்னத்தான் நீ நல்லது நினைத்தாலும் அவர்கள் எண்ணம் மாறாமல் அந்த தீய எண்ணத்திலே இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ என்னத்தான் நெருங்கி நெருங்கி போனாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகியே செல்வார்கள். இதிலே நீ கண்டுபிடித்து விடலாம் உனக்கு தீயது யார் செய்கிறார்கள் என்று. அவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என்று உன் சாயப்பா பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன் அல்லவா? ஆனால் அதை கூட நீ காதில் வாங்கி கொள்ளாமல் திரும்ப திரும்ப அவர்களுக்கு நல்லதையே நீ செய்து கொண்டும் இருந்தாய். யார் எனக்கு தீயது செய்தாலும் அவர்களுக்கு நான் நல்லது செய்து கொண்டே தான் இருப்பேன் சாயப்பா என்று என்னிடம் அழுதாய். நீ கூறினாய், உன் நல்ல எண்ணத்திற்கு நல்லது மட்டும்தானே என்ன நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேள்வியும் கேட்டாய் அல்லவா? இப்பொழுது நான் சொல்கிறேன் என் குழந்தையே, என்னத்தான் இப்போது நீ நல்லது செய்தாலும் உன் கர்ம வினை என்பது அது கரையும். அது கரையும் வரை அதன் வேலையை காட்டத்தானே செய்யும். என் குழந்தையின் கர்மவினை முடியும் நேரம் சற்று அருகில் வந்துவிட்டது. இன்னும் கொஞ்ச தூரத்தில் இருக்கும் அந்த கர்மவினை கரையும் நாள் கூடிய விரைவில் உன் அருகில் வந்துவிடும். அப்போது உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகள் கூடிய விரைவில் நடந்தே தீரும். மாலை நீ எதிர்பார்க்காத அளவு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பமான முடிவுகள் உன் வாழ்க்கைக்கு கிடைக்கப் போகிறது. அது என்னவென்று தான் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். முழுக்க முழுக்க நாளை நடக்கவிருக்கும் செயல்களுக்கு நான் பொறுப்பல்ல. பின்பு யார்தான் பொறுப்பு சாயப்பா என்று நீ கேட்கின்றாயா? அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்பது நீதான். இதற்கு அனைத்திற்கும் காரணம் நீதான். நாளை நடக்கவிருக்கும் முடிவுக்கு காரணமும் நீதான். நாளையே நீ நம்ப முடியாத அளவு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக, உன் வாழ்க்கையின் வெற்றியாக உனக்கு நாளை ஒன்று கிடைக்கப் போகிறது. நீயே நினைத்து பார்த்திடாத அளவு உன் வாழ்க்கை மாற்றமடைந்து உன் வாழ்க்கையில் அது நிலையானதாக உன்னிடம் இருந்து இப்போது நீ படும் அனைத்து வேதனைகளும் உனக்கு கடந்த காலமாக மாறி உன் வாழ்க்கையில் நாளை வெற்றி தினங்களாக மாறப்போகிறது. இதற்கு எந்த விதத்திலும் உன் சாயப்பா நான் பொறுப்பல்ல. இது அனைத்திற்கும் நீதான் காரணம். உன் நல்ல குணங்களே காரணம். நீ நினைக்கும் நல்ல எண்ணமே காரணம். எது நடந்தாலும் எனக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ இருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பரிசுதான் நாளைக்கு உனக்கு கிடைக்கப் போகிறது. இது உனக்காக, உன் நல்ல எண்ணங்களுக்காக, உன் நம்பிக்கைக்காக, உன் நல்ல உள்ளம் படைத்த உன் ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.